குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம் நேயர்களே, எல்லோரும் இன்புற்றிருப்போம், வேறொன்றும் செய்யாய் பராபரமே. சித்திரை மாதம் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். ஆண் பெண் குழந்தைகள் சிறு வயது உள்ளவர்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரிய பகவான் உடைய ஆக்கர்ஷண சக்தி ரொம்ப அளவுக்கு அதிகமாக பூமிக்கு வரக்கூடிய காலம் சித்திரை வைகாசி. அது கொஞ்சம் வெயில் காலம், ரொம்ப கொடூரமாக இருக்கும். இந்த சித்திரை மாதத்தில் அம்மை கொப்பளம்லாம் வருது. ஏன் அம்மை நோய் குறிப்பாக கோடை காலத்தில் வெப்பங்காரணமாக பரவக்கூடிய ஒரு கொப்பள நோயாகும். சித்திரை மாதம் வெயில் காலங்கிறனால அம்மை நோய் பரவுவதற்கு இதுக்கு ஒரு அற்புதமான சூழல். அதுக்கு சில காரணம் இருக்குது. அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிட்டால் நமக்கு நன்மையே உண்டாகும். அதனால் அம்மைங்கிறது ஒரு வைரஸ், அது வெப்பம் காரணமாக வரும். அது நிறைய இனப்பெருக்கமாகும். அடுத்து சுகாதாரமற்ற நிலை, வெயில் காரணமாக இப்போ உடலில் வேர்வை அதிகமாக சுரக்கும். நம்ம தோலில் உள்ள தூசுக்கள், அழுக்குகள் போன்றவையெல்லாம் ஒன்று கூடி அந்த அம்மை கொப்பளங்கள் வழிவகுக்க உதவி செய்யும். ஒன்று. அப்புறம் அம்மைங்கிறது ஒரு தொற்று நோயாகவும் இருக்குது இல்லையா? ஒருவரிடமிருந்து ஒருவருக்கு பரவும். மக்கள் கூட்டமாக கூடும்போது எளிதில் அது தொற்றும். அதனால் கூடுமான அளவுக்கு கூட்டத்தை தவிர்க்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு ஒன்று உடம்புல இருக்குது, அது குறைய ஆரம்பிக்கும் இந்த காலம். அதனால தான் அது குறையும் போது நமக்கு வைரஸ் எளிதில் தாக்கும். இப்போ இதுக்கு என்ன வழிமுறை? உள்ள இப்போ பாருங்கள், உடலை குளிர்ச்சியாக வச்சுருக்கணும், நிறைய தண்ணீர் குடிக்கணும், குளிர்ச்சியான பழங்கள் காய்கறிகளை எடுத்துக்கணும். அதே போல் மக்கள் கூடும்போது எச்சரிக்கையாக இருக்கணும், யாரையும் தொட்டு பேசக்கூடாது, அடிக்கடி குளிச்சுக்கிட்டே இருக்கணும், உடலை சுத்தமாக வச்சுக்கணும், மூணு வேளை குளிக்கணும். ஒரு நாள் போட்ட ட்ரெஸ்ஸை இன்னொரு நாள் போடக்கூடாது, பருத்தி ஆடைகளை அணியணும், அம்மை தடுப்பூசியும் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. சித்திரை மாதத்தில் அந்த அம்மை கொப்பளம் வருவதற்கு இதுதான் விளக்கம். அதனால் இதை நீங்கள் உணவு முறை, கலாச்சாரங்கள் அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருத்தர் உடுத்தின தலை தோட்டின துண்டை இருக்கக்கூடாது. அண்ணன் வெளியே போயிட்டு வருவான், அண்ணன் தோண்டின துண்டை வீட்டில் தம்பிகை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் இந்த இந்த வெயில் காலத்தில் கவனமாக இருந்தால் நம்ம வெற்றி பெறலாம். இது ஒரு விழிப்புணர்வுக்காக கொடுத்துருக்குறேன். இதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களை பெறலாம். ஏன்னா யாராவது ஒருத்தர் சொல்லணும் இல்லையா? நன்றி, வணக்கம்.